சாரதா, ஒழுங்கா என்கிட்ட உண்மையை சொல்லிடு. நான் வீட்டுல இல்லாதப்போ நீ அலமாரியில இருந்து ரத்தினத்தை வெளியில எடுத்தியா? சொல்லு.
நீங்க அப்படி என்னதான் எடுத்துட்டு வந்தீங்கன்னு பார்க்க ஆர்வமா இருந்தேன். அதனாலதான் எப்படியாவது பாத்திரலான்னு அந்த ரத்னத்தை அலமாரியில இருந்து வெளியே எடுத்தேன். அந்த நேரத்துல வேற பாஸ்கர் அழ ஆரம்பிச்சிட்டான். அந்த பதட்டத்துல நான் ரத்னத்தை உள்ள வைக்க மறந்துட்டேன். என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. எனக்காக தான் நீங்க ஏதோ வாங்கிட்டு வந்தீங்கன்னு நினைச்சேன்.
ஐயோ, உனக்காக வாங்கிட்டு வந்தா உங்ககிட்ட கொடுக்க மாட்டேனா என்ன? நான் எதுக்கு அலமாரியில ஒளிச்சு வைக்கணும்? ஐயோ ஈஸ்வரா, மகாராஜா கேட்ட நான் என்னத்த சொல்லுவேன்? மகாராஜாக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? அவர் இனி வாழ்க்கை பூரா என்ன நம்பவே மாட்டாரு. ஐயோ,
நீ கவலைப்படாத ராமா. வரப்போற எதிர்காலத்துல நான் சாரதா அவளோட ஆர்வத்தை கட்டுப்படுத்துற மாதிரி பாத்துக்கிறேன்.
என்னது எதிர்காலமா? எதிர்காலம்னு ஒண்ணு இருக்கும்னு நினைக்கிறியா? கண்டிப்பா இருக்காது. இனிமே விஜயநகரத்துல எனக்கு, உனக்கு, அவங்களுக்கு, இவனுக்கு யாருக்குமே இருக்காது. ஒருவேளை உயிர் பிழைச்சாலும் நம்ம குடும்பத்தையே நாடு கடத்திடுவாங்க. ஐயோ அடியே.
குருவே, குருவே எழுந்துருங்க குருவே.
எழுந்துறீங்க குருவே.
முடியல.
எங்களுக்கு புரியுது. எவ்வளவு எழுப்பினாலும் எழுந்திருக்க மாட்டாரு. செத்த போன மாதிரி தூங்கிட்டு இருக்காரு பாரு.
மணி, நம்ம குருஜி ஒரு கும்பகர்ண மாதிரி என்ன பண்ணாலும் எந்திரிக்கவே மாட்டாரு.
ஆ
வேற ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சு தான் ஆகணும்.
ஆ வழிய கண்டுபிடிச்சிட்ட தனி. ஆ, சுடு தண்ணி நல்லா சூடா இருக்கு.
ஊத்து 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 ஊத்து.
அந்த ரத்தினத்தை தண்ணியில போட்டு வைக்கணும். ஆ இந்த ரத்தினம் எங்க போச்சு? இந்த பெட்டிக்குள்ள தானே வச்சிருந்தேன்.
குருவே, நல்லா யோசிச்சு பாருங்க. வேற ஏதாவது பொட்டியில வச்சிருப்பீங்க.
இதுல தான் வச்சிருந்தேன்.
குருவே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு வேளை வேற ஏதாவது பொட்டியில.
நான் தான் சொல்றேன்ல, இந்த பெட்டியில தான் வச்சேன், இந்த பெட்டியில தான் வச்சேன்.
ஆ, சரி.
என்னோட எல்லா மதிப்புள்ள பொருட்களையும் நான் பத்திரமா இந்த பெட்டிக்குள்ள தான் வைப்பேன்.
இந்த மணி எங்க போச்சு? ஐயோ ஈஸ்வரா, இந்த அலமாரிக்குள்ள தானே வச்சிருந்தேன். எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இப்போ இப்போ நான் மகாராஜாக்கு என்ன பதில் சொல்றது? ஈஸ்வரா.
நான் நாள் முழுக்க அந்த ரத்தினத்தை இடுப்புல தொங்க போட்டுட்டு தான் சுத்திக்கிட்டு இருந்தேன். இங்க பாரு, அந்த பையன் என் கையில தான் இருக்கு. ஆனா அந்த ரத்தினத்தை காணோம். எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு. இந்த தடவை மகாராஜா கண்டிப்பா என்ன மன்னிக்க மாட்டாரு. இந்த முறை என்ன தூக்குல போடுறது உறுதி. எங்க போயிருக்கும் அந்த ரத்தினம்?
அட கடவுளே, ஒருவேளை இந்த ரத்தனம் கிடைக்கலன்னா பெரிய பிரச்சனை ஆயிடுமே, எல்லாமே நாசமா போயிடும். இந்த ரத்தினம் எங்க போச்சு? எங்க போச்சு? எங்க எங்க? இது உங்க ரெண்டு பேரோட வேலை இல்லல்ல?
குருவே, நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? அப்படி ஒரு பாவத்தை எங்களால செய்ய முடியுமா?
ஆ
நாங்க பண்ணிருக்கலாம்னு உங்களுக்கு தோணும் குருவே, ஆனா நாங்க பண்ணல.
ஆ நீங்க எதுவும் பண்ணலையா? அப்போ அந்த ரத்தினம் எங்க போச்சு?
குருவே, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு காலையில இருந்து உங்க வீட்டுக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணாவை தவிர வேற யாருமே வரல. உங்களோட ரத்தினம் காணாம வேற போயிருக்கு. அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்னு நல்லா யோசிச்சு பாருங்க குருவே.
ஓஹோ, அப்படியா சொல்ற? அப்படின்னா என்ன மாட்டி விடுறதுக்காக அந்த பண்டிதர் ராமகிருஷ்ண ரத்தினத்தை திருடி இருக்கான். அந்த பண்டிதர் ராமகிருஷ்ண என்ன பழிவாங்க எந்த எல்லைக்கு வேணாலும் போக தயாரா இருப்பான்.
ஆ
பண்டிதர் ராமகிருஷ்ண இருக்கும்போது அவனோட துணி சௌதாமினி தேவி வீட்டுல இருந்ததா அம்மா கிட்டையும் சாரதா தேவி கிட்டையும் சொன்னேன்.
ஆ
ஒருவேளை அதுக்காக தான் பண்டிதர் ராமகிருஷ்ணன் என்ன பழி வாங்குறான்னு நினைக்கிறேன். ஆ, இதுக்கு முன்னாடி ஒரு தடவை எனக்கும் சௌதாமினி தேவிக்கும் இருக்கிற உறவை கெடுக்கணும்னு நினைச்சான். இப்போ என்னடான்னா என் வீட்டுல இருந்து ரத்தினக்கல்ல திருடி மகாராஜா முன்னாடி என் கௌரவத்தை கெடுக்கணும்னு நினைக்கிறான். நீ ரொம்ப எல்லை மீறி போயிட்ட பண்டித ராமகிருஷ்ணா. இந்த தடவை ரொம்ப எல்லை மீறி போயிட்ட. இதுக்காக நீ நிச்சயமா வருத்தப்படுவ, ரொம்ப வருத்தப்படுவ.
ஆமா குருவே. ம்.
இப்ப நான் ஏதாவது பண்ணியே ஆகணுமே. என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்? ஆ ஆ
குருஜி, கோத்வால் அவர்கள் மற்றும் மகாராணி திருமலாம்பாவுடைய மணிகள் திருடு போயிருக்க. மகாராணி திருமலாம்பாவுடைய ரத்தினம் அரண்மனையிலிருந்து திருடு போயிருக்க. எவ்வளவு பெரிய தவறு இது! அந்த திருடனை எவ்வளவு சீக்கிரம் பிடிக்க முடியுமோ பிடிச்சு அவனை சிறையில போடணும்.
மகாராஜா, வெறும் சந்தேகத்தின் அடிப்படையில ஒரு மரியாதைக்குரிய ஆள் மேல பழிய போடுறது சரியா இருக்காது. நான் என்ன சொல்ல வரேன்னா, நடந்த தவறை பத்தி விவரிக்கும் போது நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டா ஒரு அப்பாவி ஆளோட குணமே நான் சொல்றதை வச்சு கேள்விக்குறியா மாறிடும். அதனால நாம அதை பத்தி முழுசா நம்புற வரைக்கும் அதை பத்தி பேசாம இருக்கிறதே நல்லது.
ஆனா குருவே, உங்களுக்கு வந்திருக்க இந்த சந்தேகத்தை பத்தி நீங்க அரசவையில சொல்லலன்னா அப்புறம் நீங்க சொல்றவரு தப்பு செஞ்சிருக்காரா இல்லையான்னு எப்படி முடிவெடுக்க முடியும் சொல்லுங்க?
குருஜி, மகாராணி சின்னாதேவி சரியா சொல்றாங்க. உங்க மனசுல என்ன இருக்கோ அதை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
ஆமா.
மகாராஜா, எனக்கு ஒரு கோரிக்கை. கோரிக்கை இல்ல, வேண்டுகோளா எடுத்துக்கங்க. நீங்க உங்க வீரர் படையை அனுப்பி பண்டிதர் ராமகிருஷ்ணன் வீட்டுல இருந்து பண்டிதர் ராமகிருஷ்ணனை கூட்டிட்டு வர சொல்லுங்க. ஏன்னா பண்டிதர் ராமகிருஷ்ணனால மட்டும்தான் இந்த விஷயத்துல ஒரு தெளிவை கொடுக்க முடியும்.
வீரர் படையா குருவே?
ஆமா, அதாவது காவலர்கள், காவலர்கள் மகாராஜா, காவலர்களை அனுப்பி பண்டிதர் ராமகிருஷ்ணனை கூட்டிட்டு வர சொல்லுங்க. ஏன்னா பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு மட்டும்தான் தெரியும் உண்மை என்னன்னு.
அப்ப பண்டிதர் ராமகிருஷ்ணரால இந்த திருடன் விஷயத்துல நமக்கு உதவி பண்ண முடியும்.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் பண்டிதர் ராமகிருஷ்ணா.
ராமா, ஒருவேளை நீ அந்த ரத்னத்தை தொலைச்ச விஷயம் அரசவையில எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா?
அம்மா தாயே, எனக்கு மகாராஜாவுடைய கோபத்தை தாங்கிக்கிற சக்தியை கொடு.
பண்டித ராமகிருஷ்ணா,
மகாராஜா,
நீங்க அரசவைக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
சொல்லு பண்டித ராமகிருஷ்ணா, ஏதாவது சொல்லு. ஒருவேளை நீ எதுவும் சொல்லலன்னா நிலைமை ரொம்ப கைமீறி போயிடும். பண்டித ராமகிருஷ்ணா சொல்லு.
என்ன நீங்க மன்னிச்சிருங்க மகாராஜா, நான் ரொம்பவே பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
இந்த தப்பு தான் பண்டிதர் ராமகிருஷ்ணாவோட அஷ்டதீகச்சரோட பதவியை முடிச்சு விட போகுது.
ஆ, தான் செஞ்ச தப்பை இவ்வளவு சீக்கிரம் ஒத்துக்கிட்டானே, நான் நினைச்சு கூட பார்க்கலையே.
அப்படின்னா இதுக்கான அர்த்தம் குருஜி சொன்ன அத்தனையும் உண்மை.
இவருக்கு எப்படி அது தெரிஞ்சது?
கேள்விக்கான பதில சொல்லுங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா.
ஆமா மகாராஜா, நான் ரொம்ப வருத்தத்தோட தெரிவிச்சுக்கிறேன். அவர் சொன்னதெல்லாம் உண்மைதான். நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு தெரியும் மகாராஜா, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
அதாவது குருஜி மற்றும் கோத்வால் அவர்களுடைய ரத்தினங்கள் உங்ககிட்ட தான் இருக்கா?
ஆமா ஆமா மகாராஜா, கோத்வால் அப்புறம் குருவுடைய குருதேவர் அப்புறம் கோத்வால் அவர்களுடைய ரத்தினம் ஏங்கிட்டயா? இல்ல இல்ல மகாராஜா, நீங்க என்ன சொல்றீங்க? இவங்க ரத்தினங்கள் என்கிட்ட எப்படி இருக்கும்?
பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, அரசவையில ரத்தனத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் நான் உங்களை தவிர வேற யாரையும் சந்திக்கல. உங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் என் ரத்தனம் என்கிட்ட தான் இருந்தது.
இப்படி அநியாயமா என் மேல பழி போடுறீங்களே கோத்வால். உங்க இடுப்புல இருந்த அந்த ரத்தின பை கீழே விழுந்தது கூட நீங்க கவனிக்கல. நான் தான் அதை எடுத்து உங்க கையிலேயே ஒப்படைச்சேன். நீங்க வந்ததுல இருந்து நான் உங்க பக்கத்திலே தான் உட்கார்ந்திருந்தேன். அப்புறம் நான் எப்படி அந்த ரத்தினத்தை எடுத்திருக்க முடியும்? சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
பண்டித ராமகிருஷ்ணா, ஒரு நிமிஷம் இங்க பாரு. இத பாரு பண்டித ராமகிருஷ்ணா, நேத்து என்னோட வீட்டுக்கு கோத்வாலையும் உன்னையும் தவிர வேற யாரும் வரவே இல்லை. கோத்வால் என்னோட வீட்டுக்கு வந்துட்டு போற வரைக்கும் நீ அவரோட பக்கத்துல தான் உக்காந்துருந்த. அதனால கோத்வால சந்தேகப்படுறதுல எந்த அர்த்தமும் இல்லை. இன்னொரு விஷயம் பண்டித ராமகிருஷ்ணா, கோத்வால் என் வீட்டுக்கு வர வரைக்கும் நீ அந்த இடத்துல தனியாதான் இருந்திருக்க.
மகாராஜா, நான் இப்போ இன்னொரு விஷயத்தையும் ஞாபகப்படுத்த விரும்புறேன். ஏன்னா நான் என்னோட அறைக்குள்ள ஓய்வு பூஜை பூஜை பண்ண உள்ள போனப்போ பண்டித ராமகிருஷ்ணன் என்னோட அறையில தனியா உக்காந்துருந்தான். நான் பூஜை பண்ணிட்டு திரும்பி வந்தப்போ பண்டித ராமகிருஷ்ணன் என்னோட அறையில இல்ல, கிளம்பி போயிட்டான். என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம கிளம்பி போயிட்டான். சரி பண்டித ராமகிருஷ்ணா, நீ இதுக்கு பதில் சொல்லு. என்கிட்ட சொல்லாம நீ எங்க போன, எதுக்கு போன, ஏன் போன? அப்புறம் இன்னொரு விஷயம், நீ அங்கிருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம் தான் ரத்னம் காணாம போயிருக்கு. அப்படின்னா இதுக்கான அர்த்தம் வேற என்னவா இருக்கும் பண்டிதர் ராமகிருஷ்ணா? சொல்லு சொல்லு. சரி, சொல்ல வேண்டாம். ஒருவேளை இந்த கேள்விக்கான பதில் உங்ககிட்ட இல்லைன்னா சொல்ல வேண்டாம், இதுக்கு மட்டும் பதில் சொல்லு. அந்த ரத்தினங்களை நீ ஏழு பேருக்கு பிரிச்சு கொடுக்கறதுக்கான ஆலோசனையை ஏன் சொன்ன?
ஏழு ரத்தினமும் பாதுகாப்பா இருக்கணும்னு தான் அப்படி சொன்னேன்.
என்னோட மூளை இப்போ ஒரு சந்தேகத்தை எழுப்பி விட்டுருக்கு. அதனால என் மனசு இதை ஏத்துக்க மாட்டேங்குது. ஆனா என்னோட மனசு உன்னை பத்தி என்ன சொல்லுதோ அதை என்னோட மூளை சரி இல்லைன்னு தான் சொல்லுது. மகாராஜா, ஒருவேளை இந்த ரத்தினங்களை எல்லாம் திருடணும்னு ஆசைப்படுறவன் ஒரு திருடனாவே இருக்கட்டும், அந்த திருடங்கிட்டயே ரத்தினங்களை பாதுகாக்கிற பொறுப்பை கொடுத்தீங்கன்னா அவனால திருட முடியுமா? அப்ப அவன் இப்படிதானே சொன்னா, அந்த ரத்தினங்கள் எல்லாத்தையும் பாதுகாக்கிற பொறுப்பை ஏழு பேருக்கு பிரிச்சு கொடுக்க சொல்லி. எதுக்காக? எதிர்காலத்துல இவன் திருட்டுக்கலைய பயன்படுத்தி அந்த ரத்தினங்களை திருடுறதோட அவன் மேல சந்தேகமும் வரக்கூடாதுன்னு தான்.
அப்படின்னா குருவே, இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? உங்க ரெண்டு பேர் ரத்தினங்களையும் நான் தான் திருடி இருக்கேனா?
இத நான் எப்போ சொன்னேன் பண்டித ராமகிருஷ்ணா? இப்போ நீதானே சொல்ற.
நான் என் ரத்தினத்தையே தொலைச்சிட்டு வந்து நிக்கிறேன். ஆனா அவரோட ரத்தினமே என்கிட்ட இருக்குன்னு சொல்றாரே.
வாழ்க மகாராஜா. வணக்கம் மகாராஜா.
வணக்கம் மந்திரியாரே.
மகாராஜா, நீங்க என்கிட்ட பாதுகாப்பா வச்சுக்க சொல்லி கொடுத்திருந்த மணி அது காணாம போயிடுச்சு.
என்ன?
மகாராஜா,
மகாமந்திரி திம்மராசு அவர்களே, இந்த பண்டிதர் ராமகிருஷ்ணன் உங்களை சந்திக்கிறதுக்காக உங்க வீட்டுக்கு வந்தாரா?
இல்ல குருவே, அரசவேல சபை முடிஞ்சதுக்கு அப்புறம் நானும் பண்டிதர் ராமகிருஷ்ணாவும் சந்திச்சுக்கவே இல்லையே. ஆனா நீங்க ஏன் இப்படி ஒரு கேள்வியை கேட்கறீங்க?
இத பாருங்க மகாமந்திரி திம்மராசு அவர்.
குருஜி, உங்களுக்கு இன்னொரு விஷயத்தை ஞாபகப்படுத்துற மகாராணி திருமலாம்பாவுடைய ரத்தினமும் திருடப்பட்டிருக்கு.
ஆமா.
என்ன, சின்ன ராணியுடைய ரத்தினமும் திருடு போயிடுச்சா? அதுவும் அரண்மனையில இருந்தேவா?
ஆனா இதுக்கான வாய்ப்பே இல்லையே.
வாழ்க மகாராஜா. வணக்கம் மகாராஜா.
ம், வணக்கம்.
மகாராஜா, நீங்களும் ரத்தனத்தோட பொறுப்பு எடுத்துக்கிட்ட மத்தவங்களும் சொன்னபடியே நடு ராத்திரியில ரத்தினங்கள் எல்லாத்தையும் தண்ணியில போட்டு வச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். மகாராஜா, நீங்க தயவு செஞ்சு என்னோட ஆர்வத்தை தூண்டி விட வேண்டாம். ரத்தினங்கள் பாதுகாப்பா தானே இருக்கு?
நான் ரொம்ப வருத்தத்தோட ஒரு விஷயத்தை சொல்லிக்க விரும்புறேன். அதாவது அந்த ரத்தினங்கள் உங்க அதுல்ய நகரத்துடைய பாரம்பரிய சொத்தை திருடு போயிருக்க.
ஈஸ்வரா, எவ்வளவு பெரிய தப்பு நடந்திருக்கு மகாராஜா, இது பெரிய தப்பு.
அமைதியா இருங்க, நீங்க கவலைப்படாதீங்க. நாங்க முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா அந்த திருடனையும் அந்த ரத்தினங்களையும் நிச்சயம் கண்டுபிடிச்சிருவோம்.
மகாராஜா, நாங்க ரத்தினங்கள் இல்லாம எங்க நாட்டுக்கு திரும்பி போக முடியாது. ஒருவேளை பௌர்ணமிக்கு முன்னாடி அந்த ரத்தினங்கள் கிடைக்கலன்னா இதே அரசவையில என்னோட உயிரை விட வேண்டியது வரும் மகாராஜா.
ஆ, இது இது
அப்படி செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. நான் உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன். பௌர்ணமிக்கு முன்னாடி அந்த ரத்தினங்கள் உங்க கண்ணு முன்னாடி இருக்கும். நீங்க நம்பிக்கையோட இருங்க.
சரிங்க மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அரசவையில நீங்க ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டதா சொன்னீங்க.
மகாராஜா,
நீங்க எதை பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க?
மகாராஜா, நீங்க என் மேல நிறைய நம்பிக்கை வச்சு ரத்தினத்தை பாதுகாக்கிற பொறுப்பை கொடுத்தீங்க. ஆனா அந்த ரத்தினத்தை நான் தொலைச்சிட்டேன் மகாராஜா. உங்களோட நம்பிக்கையை நான் உடைச்சிட்டேன் மகாராஜா. நான் ஒரு மகா பாவத்தை செஞ்சுட்டேன்னு தெரியும் மகாராஜா. அதனாலதான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னேன்.
என்னுடைய அனுபவத்தை வச்சு நான் ஒன்னு சொல்ல விரும்புறேன். இந்த ரத்தினங்கள் திருடு போன விஷயத்துல பண்டிதர் ராமகிருஷ்ணாவுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை.
மகாராஜா,
ஆனா பண்டிதர் ராமகிருஷ்ணா அந்த திருடர்களை பிடிக்கிற பொறுப்பையும் அந்த ரத்தினங்களை பத்திரமா எங்க கிட்ட கொண்டு வந்து கொடுக்க வேண்டிய பொறுப்பையும் உங்ககிட்ட கொடுக்கறேன். நீங்க உங்களை குற்றமற்றவர்னு நிரூபிக்கிறது மட்டும் இல்லாம விஜயநகரத்துடைய மரியாதையையும் காப்பாத்துங்க.